Hello friends, this is Murugan and welcome to my channel it's Murugan's Vibe. இன்னைக்கு நம்ம கேரத் எட்வர்ட்ஸ் இயக்கத்துல நம்ம Scarlett Johansson, Jonathan Bailey, Rupert Friend மற்றும் பல நடிப்புல வெளிவந்த Jurassic World Rebirth படம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம்.
Jurassic World Rebirth.
And welcome to the session Murugan's Movie Meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா இந்த படத்தோட கதை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு கதை தாங்க. ஒரு ஆபத்தான பிளேஸ்ல வந்து நான் போய் அதை ரிசர்ச் பண்ண போறேன், அந்த பொருளை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டமா கிளம்புவாங்க. ஸோ அங்க ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில அந்த ஆபத்தோட ஆபத்தா அவங்களும் சிக்கி சின்ன பின்னாமாயி கடைசியில அங்கிருந்து உயிரோட வராங்களா இல்லையான்ற கதை தாங்க இந்த படத்தோட கதையுமே.
ஒன்னு என்னைய மாதிரி முட்டாளுங்க தாங்க போவாங்க.
படத்தோட ஹீரோயினான நம்ம ஸ்கார்லெட் ஜான்சன், அதாவது ஜாரா பெனட், அவங்க கிட்ட ஒரு அசைன்மெண்ட் வருதுங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நீங்க வந்து எனக்கு வந்து அங்க இருக்கிற அந்த ஒரு 3 டைனோசரோட பிளட் சாம்பிள்ஸ் மட்டும் எடுத்து கொடுத்தா நான் உங்களுக்கு பணம் ரொம்ப அதிகமா தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு அசைன்மெண்ட் ஒன்று வருங்க. ஆரம்பத்துல அவங்க பேரம் பேசுவாங்க, கடைசியில நானும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்க டீமோட சேர்ந்து அந்த இடத்துக்கு போவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போய் அவங்க வந்து நினைச்சபடியே அந்த 3 டைனோசரோட பிளட் சாம்பிள்ஸ் எடுத்துட்டு உயிரோட வந்தாங்களா இல்லையா அப்படின்றதாங்க இந்த படத்தோட கதையே.
இவங்க தான் ஜோரா பெனட், நம்ம மிஷன் ஸ்பெஷலிஸ்ட். புரியல, என்ன மிஷன்?
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லலாம். படம் ஓப்பனிங்லேயே டீரெக்ஸ் வச்சு அப்படி மிரட்டி இருப்பாங்க. அதாவது ஒரு ரிசர்ச் லேப்ல பல டைனோசரோட டிஎன்ஏ யூஸ் பண்ணி ஒரு புது ஸ்பீஷஸ் உருவாக்குறேன்னு சொல்லி பல டைனோசரை உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ஒருத்தன் என்ன பண்ணிடுவான், ஸ்னிக்கர் சாப்பிட்டு அந்த கவரை குப்பை தொட்டியில போடாம கீழே போட்டுருவான். அந்த கவர் வந்து எதிர்பாராத விதமா அந்த மொத்த லேபோட செக்யூரிட்டி சிஸ்டமையே பிளாக் பண்ணிட்டோம். ஸோ அங்கிருந்து எல்லா டைனோசரும் பிச்சுக்கிட்டு வெளியே வரும். ஸோ அதுல ஒரு டீரெக்ஸ் வந்து ஒரு காட்டு காட்டும் பாருங்க, பயங்கரமா இருக்கும். ஸோ படம் ஓப்பனிங்கே வேற லெவல்ல இருக்கும். ஆஹா, இவ்வளவு சூப்பரா ஆரம்பிச்சிருக்காங்களே, படம் ஃபுல்லா மிரட்டி விடுவாங்க போல நினைச்சு உக்காந்தா அதுக்கப்புறம் பார்த்தா ஃபுல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கானுங்க. நம்ம அங்க போறோம் இங்க போவோம் கண்டிப்பா போகணும், பேரம் பேசுறானுங்க, இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கானுங்க. சரி எப்படா டைனோசரை காட்டுவீங்க, நான் வேற 3D class போட்டு பக்கத்துல உட்காந்துருக்கேன்டா, எப்படா டைனோசர் கிட்ட பார்க்கணும் ஆசையா இருக்குன்னு சொல்லி நானும் உட்காந்தேன். கடைசியில பார்த்தா ஒரு வழியா படையெடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிளம்பும் போதே அங்கங்க நம்ம நிறைய டைனோசர்ஸை காமிக்கிறாங்க. தண்ணிக்குள்ள பாத்தீங்கன்னா அனகொண்டா மாதிரிலாம் டைனோசர் இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது டைனோசர் மாதிரியே தெரியல, அது ஒரு புது ஸ்பீஷஸா இருக்கு. ஸோ அங்க இருந்து ஒரு பிளட் சாம்பிள்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்தாங்க. அந்த டைனோசர் பேர் வந்து ஏதோ மோசஸ் ஆராமா, அதுகிட்ட இருந்து ஒரு பிளட் சாம்பிள்ஸ் அப்படியே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் சொல்றானுங்க, இந்த மாதிரி டைட்டனோசாரா சொல்றானுங்க, ஸ்பைனோசாரா சொல்றானுங்க. ஸோ இந்த மாதிரி பல டைனோசரை வந்து காமிக்கிறாங்க. நமக்குமே புதுசா இருக்கு, இந்த மாதிரி டைனோசர் நம்ம பார்த்ததே இல்லையே இவ்வளவு படங்கள்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு வழியா அவங்க வந்து அந்த இடத்துக்கும் போய் சேர்ந்துடுறாங்க. இப்போ அங்க இருந்து அவங்க எப்படி தப்பிச்சு வராங்க அப்படின்றதாங்க இந்த மொத்த ஸ்கிரீன் பிளேவுமே.
3 பெரிய டைனோசர்ஸ் கிட்ட இருந்து நமக்கு டிஎன்ஏ வேணும்.
படத்துல பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா படத்துல எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப சூப்பரா இருந்தது. நம்ம ஸ்கார்லெட் ஜான்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருந்தது.
போக முடியாத இடத்துக்கு அசால்ட்டா ஆளுங்களை கூட்டிட்டு போயிட்டு வருவான்.
அவங்கள தாண்டி நம்ம ஜானதன் பேலே அவர் ரொம்ப சட்டிலாவே நடிச்சிருக்காரு. ஆக்சுவலா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபசர் மாதிரி வராரு. ஸோ அவர் வந்து எப்படின்னா டைனோசரோட எல்லா ஹிஸ்டரியும் அவருக்கு தெரியும். ஸோ டைனோசரை நிறைய ரிசர்ச் பண்ணி வச்சிருக்காரு போல. ஸோ அவர் வந்து ஒரு சில சீன்ஸ்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த டைனோசரை பார்ப்பாரு. ஆக்சுவலா ஒரு சீன் ஒன்று இருக்கு, அதுல பாத்தீங்கன்னா அந்த டைனோசரோட பிளட் சாம்பிள்ஸை கிட்ட போய் எடுப்பாங்க. ஸோ அப்போ நம்ம ஜானதன் பேல் என்ன பண்ணுவார்னா அந்த டைனோசரோட காலை தொட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவார். அதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த விஷுவலே ரொம்ப அழகா இருந்தது. நம்மளே அந்த ஒரு இடத்துக்கு போன மாதிரி இருந்தது. ரொம்ப அருமையா இருந்தது.
பூமியிலேயே பெரிய டைனோசர்ஸ் கிட்ட தான் அது கிடைக்கும்.
Oh my God.
Performance பொறுத்த வரைக்கும் எந்த குறையுமே இல்லைங்க. படத்தோட டியூரேஷன் பத்தி சொல்லணும்னா படம் வந்து 2 மணி நேரத்துக்கு மேல ஓடுது. என்ன கேட்டீங்கன்னா இந்த லேகார சீன்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னுமே சீக்கிரமா முடிஞ்சிருக்கும். அதே சமயம் படம் இன்னும் கிறிஸ்பாவும் அமைஞ்சிருக்கும். மற்றபடி டியூரேஷன் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய டிராபேக் எல்லாம் இல்லை. நம்ம உட்காந்து பார்க்கலாம், கண்டிப்பா உட்காந்து பார்ப்போம். ஏன்னா வந்து அந்த டைனோசர் சீன்ஸ்க்காகவே நம்ம பார்ப்போங்க. படம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஜுராசிக் பார்க்கோட அந்த ஒரு தீம் மியூசிக் ஒன்று போட்டாங்க பாருங்க. எனக்கு அப்படியே என்னென்னமோ ஞாபகம் வந்தது. சின்ன வயசுல அந்த படத்தை பார்த்த ஞாபகங்கள் எல்லாமே வந்தது. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா நான் உட்காந்து அந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சேன்.
அங்க இருக்கிறதெல்லாம் என்னது?
என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா படம் நல்லாவே என்டர்டைன் பண்ணிச்சுங்க. இந்த ஒரு சில லேகார சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னுமே ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும்.
உன் வாயில இருந்து நல்லதே வராதா?
இதை தாண்டி நம்ம அந்த டைனோசர்ஸ் வர சீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே அற்புதமா இருந்ததுனால ஒரு சீனுக்குலாம் அந்த ஒரு ஷீட்டை ஓப்பன் பண்ணி இந்த வவ்வால்லாம் பறக்கும், நம்ம மூஞ்சி அடிச்சுட்டு போற மாதிரி நான் ஒரு செகண்ட் ஜர்க் ஆயிட்டேன். அந்த அளவுக்கு 3D works ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் இல்லாம சவுண்டிங் ரொம்ப சூப்பரா இருந்தது. நல்ல ஒரு சவுண்டிங்கான தியேட்டர்ல போய் இந்த படத்தை பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த படம்.
Jurassic World Rebirth.
அப்புறம் நாங்க இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் நாங்க இந்த படம் இன்னைக்கு நம்ம தியேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்கோட ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா தாராளமா இந்த வீக்கெண்ட்ல போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த படத்தோட ரிவ்யூல சந்திக்கிறேன். Till then, take care.